உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு எம்ப்ளாயீஸ் பெடரேஷனின் ராமநாதபுரம் திட்ட பொதுக்குழு கூட்டம் சாயல்குடி பேருந்து நிலையம் அருகில் உள்ள பேரூராட்சி சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. மாநில தலைவர் திரு மணிகண்டன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விழாவில் மதுரை மண்டல நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதன்படி திட்டத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காதர் பாட்ஷா தலைமை உரையாற்றினார். திட்டச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆர் வீரசேகர் வரவேற்புரை நிகழ்த்தினார். திட்ட பொருளாளராக தேர்வு செய்யப்பட்ட எஸ் பால்ராஜ் வாழ்த்து பேசினார். திட்ட செயல் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட ஆர் ராஜேந்திரன் அனைவரையும் வரவேற்றார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் திட்ட துணைத் தலைவராக மனோகரன், செயலாளராக கணேசன், துணை செயலாளராக தரணிதரன் அமர்நாத், அலுவலக செயலாளராக வினோத்கரன் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் வாரியத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கேங்மேன் பணியாளர்கள் வெளி மாவட்டத்தில் இருந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களை உடனடியாக சொந்த ஊருக்கு பணிமாறுதல் உத்தரவு வழங்க வேண்டும். மின் வாரியத்தில் காலியாக உள்ள ஐம்பத்தி ஆறாயிரம் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் உள்ள ஊதிய உயர்வில் ஆறு சதவிகிதம் கேங்மேன் பணியாளர்களுக்கும் வழங்க வேண்டும். மேலும் கணக்கீட்டு பணியாளர்கள் தனது சொந்த கைபேசியை வைத்து கணக்கீட்டு பணி செய்து அதை கணினியில் பணிவேற்றம் செய்வதில் உள்ள சிரமத்தை போக்கிட வாரியமே அதற்கு உண்டான டேப் அளவிலான மொபைல் போன் வழங்க வேண்டும். ராமநாதபுரம் மின் திட்டத்திற்கு உட்பட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலகத்திற்கு நுழைவாயிலில் சங்க கட்டிடம் கட்ட இடம் வேண்டி கோரிக்கை வைக்கவும், விடுபட்ட ஐயாயிரம் கேங்மேன் பணியாளர்களை பணியமர்த்த இந்த பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதேபோல் தமிழ்நாட்டில் படித்த பொறியாளர் பிஇ, டிப்ளமோ என மாணவர்கள் தேர்ச்சி பெற்று உள்ளனர். அவர்களை மின்வாரியத்தில் நேரடியாக கல்வி தகுதி மற்றும் மார்க் அடிப்படையில் பணியமர்த்த வேண்டும். தற்போது அந்த பணியிடங்கள் அனைத்தும் டிஎன்பிஎஸ்சி மூலமாக தேர்வு செய்யப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்தது. ஆனால் அந்த பணியிடங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி மூலம் இதுவரையிலும் அந்த பணியிடங்களை நிரப்புவதற்கான அரசாணை வரவில்லை. ஆகவே உடனடியாக படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மகளிரணி செயலாளர்கள் காயத்ரி, சரண்யா மற்றும் மூக்கம்மாள் உள்ளிட்ட தமிழ்நாடு மின்வாரிய பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவில் திட்ட அமைப்பு செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட முத்துராமலிங்கம் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷனுடைய ராமநாதபுரம் மின் பகிர்மான வட்டக்கிளையின் பொதுக்குழு இன்று சாயல்குடியில் நடைபெறுகின்றது. இந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் என்பது தமிழக அரசையும் மின்சார வாரியத்தையும் வலியுறுத்தக்கூடிய முக்கியமான தீர்மானங்கள். மின்சார வாரியத்தில் காலியாக இருக்கக்கூடிய அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி இடங்களை உடனடியாக பூர்த்தி செய்ய வேண்டும். குறிப்பாக களப்பணியிலும் கணக்கீட்டு பணியிலும் இருக்கக்கூடிய பணிகளை உடனடியாக நிரப்பப்பட வேண்டும் என்ப என்ற கோரிக்கைகளும், கேங்மேன் தோழர்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பரிலே பணியேற்ற பிப்ரவரியிலே பணியேற்ற கேங்மேன் தோழர்கள் சுமார் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு பேர் சொந்த மாவட்டங்களுக்கு மாறுதல் கேட்டு விண்ணப்பித்திருக்கிறார்கள். அவர்கள் பத்து சதவீதம் மாறுதல் உத்தரவு வழங்குவதாக வாரியம் பேச்சுவார்த்தைக்கு பின்னால் சொல்லியிருக்கின்றது. முழுமையாக எல்லோருக்கும் சொந்த மாவட்டங்களுக்கு உத்தரவு வழங்க வேண்டும். அவர்களை கள உதவியாளராக பணிமாற்றம் செய்திட வேண்டும். ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவரையும் நிரந்தரப்படுத்திட வேண்டும். மீதமுள்ள கேங்மேன் தேர்வு செய்யப்பட்ட ஐயாயிரம் பேரை உடனடியாக பணி நியமன உத்தரவு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தியும், மின்சார வாரியம் பொதுத்துறையிலே நீடிக்க வேண்டும், மின்சார வாரியத்தை பல கூறுகளாக பிரித்து தனியார் மயமாக்கும் போக்கை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த தமிழக அரசையும் மின்சார வாரியத்தையும் வலியுறுத்தி இந்த பொதுக்குழு நடைபெறுகிறது. மாநில அளவிலே நடக்கக்கூடிய பல்வேறு கூட்டங்களிலே இந்த கோரிக்கைகளை வலியுறுத்துகிறோம். நம்முடைய எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் இணைக்கப்பட்ட சங்கமாக யூடிஇசி ஐக்கிய தொழிற்சங்க காங்கிரசின் அகில இந்திய மகாநாடு செப்டம்பர் ஒன்று ரெண்டு சேலத்திலே நடைபெற உள்ளது. அந்த மாநாட்டிலும் பெருந்திரளாக ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட தோழர்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வாக இருக்கின்றது. அந்த மாநாட்டின் பிரதான கோரிக்கையும் மின்சார சட்ட திருத்தத்தை ரத்து செய்ய வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த மாநாடு நடக்க இருக்கிறது.